தூய பிலிப் நேரி கிபி 1515ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் நாள் இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் என்ற நகரில் பிலிப் நேரி பிறந்தார். இவருடைய தந்தை பிரான்சிஸ்கோ, தாய் லுக்ரெஸ்னா என்பவராகும். இவருடைய குடும்பம் செல்வ செழிப்பான குடும்பம். இவர் தன்னுடைய 18வது வயதில் தான் செய்து வந்த வணிக தொழிலை விட்டுவிட்டு ரோமை நகருக்கு சென்றார். ரோமை நகரில் இருந்த 7 ஆலயங்களுக்கும் கால்நடையாக சென்று இரவில் தூய செபஸ்தியார் புதைக்குழியில் போய் படுத்துக் கொள்வார். ஒரு நாள் ரோமை நகரில் இருந்த ஒரு பணக்காரர் தன்னுடைய மகனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தால் தன்னுடைய வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். அதற்கு இவர் சரி என சொல்லிவிட்டு அந்த பணக்காரரின் மகனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு அவருடைய வீட்டிலே தங்கியிருந்தார். பிலிப் நேரி இயல்பிலே கலகலப்பானவராக மக்களை ஆற்றுப்படுத்துவதில் வல்லவராக இருந்தார். அதனால் இவர் தான் இருக்கக்கூடிய இடத்தை எப்போதும் கலகலப்பாக வைத்துக் கொண்டார். அதோடு தன்னை நாடி வரும் மக்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்தார். இவர் நோயாளிகளை சந்தித்து அவர்களை திடப்படுத்துவதில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு வாழ்ந்தார். 1538-39 ஆண்டுகளில் ரோமை நகரில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தில் ஏழை எளியவருக்கு உதவி செய்து பெரும் தொண்டாற்றினார். இவருடைய பணிகளை பார்த்த அருட்தந்தை பெர்சியோனா ரோசா என்பவர் இவரை குருவாக படிக்கச் சொன்னார். அந்த குருவின் வார்த்தைகளுக்கு இணங்கி இவர் குருவாக படித்து 1551ஆம் ஆண்டு மே 26ஆம் நாள் குருவாக உயர்ந்தார். இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு செய்த பணிகள் ஏராளம். குறிப்பாக இவர் இளைஞர்களை ஒன்று திரட்டினார். அவர்களுக்கு கதைகள் மறைக்கல்வி வழியாக நல்லறிவு புகட்டினார்.
மேலும் இவர் ஜெபக்குழுக்களை ஏற்படுத்தி மக்களை இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுத்தார். இவர் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கும் திவ்ய நற்கருணைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். அதில் மக்களை சிறப்பாக பயிற்றுவித்து வந்தார். இவர் நிறைவேற்றும் திருப்பலியில் கலந்து கொள்ளும் ஒருவர் திவ்ய நற்கருணை உட்கொண்ட உடனே தன்னுடைய அலுவலகத்திற்கு ஓடிவிடுவார். சிறிது நேரம் கூட நற்கருணை நாதருக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபிக்க மாட்டார். இதை கவனித்த பிலிப் நேரி அவருக்கு சரியான பாடம் புகட்ட நினைத்தார். எனவே ஒரு நாள் அந்த இளைஞர் திவ்ய நற்கருணை வாங்கி உட்கொண்டு உடனே ஓடிய போது பிலிப் நேரி பீட சிறுவர்களை அழைத்து மெழுகுத்திரிகளை ஏந்தி கொண்டு அவர் பின்னால் ஓடச் சொன்னார். இதை பார்த்த அந்த இளைஞர் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து அதன் பிறகு நற்கருணை நாதருக்கு முன்பாக அதிக நேரம் உட்கார்ந்து ஜெபிக்கத் தொடங்கினார். இவர் மக்களுக்கு ஆலோசனை கூறும் திறமையை பார்த்து ஆயர்கள், கர்தினால்கள் முதற்கொண்டு இவரிடம் ஆலோசனை கேட்க வந்தார்கள். அதன் மூலமாக இவருக்கு நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். அப்படி நண்பர்கள் ஆனவர்கள்தான் தூய லயோலா இன்னாசியரும் தூய சார்லஸ் பொரோமியாவும். பிலிப் நேரி தனக்கு கிடைத்த நட்பை ஒருபோதும் தவறாக பயன்படுத்தியதில்லை. அதன் வழியாக இவர் ஆதாயம் அடையவும் நினைக்கவில்லை. இவர் கடவுள் தனக்கு கொடுத்த திறமைகளை கடவுளுடைய மகிமைக்காக பயன்படுத்தினார். அடிக்கடி காட்சிகளை கண்டார். அதன் வழியாக இவர் இறைவனோடு உள்ள உறவில் மேலும் மேலும் வளர்ந்தார். பிலிப் நேரி மக்களை பார்த்து அடிக்கடி கேட்கக்கூடிய வார்த்தை, இன்று ஏதாவது நன்மை செய்தீர்களா என்பதுதான். இப்படி கேட்பதன் வழியாக இவர் மக்களை பிறருக்கு நன்மை செய்ய தூண்டினார். பிலிப் நேரியின் பணிகளை பார்த்து திருத்தந்தை 13ஆம் கிரகோரியார் இவரை ஒரு சபையின் தலைவராக ஏற்படுத்தினார். இவரும் இவரோடு இருந்து பயிற்சி பெற்ற இளைஞர்களும் சேர்ந்து உருவாக்கிய சபையின் பெயர்தான் ஆரட்சன் என்பதாகும். இதை இவர் மற்ற துறவற சபைகளைப் போன்று அல்லாமல் ஒரு ஜெபக்குழுவாக பயன்படுத்தி மக்களுடைய விசுவாச வாழ்விற்கு பேருதவியாக இருக்கச் செய்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்த பிலிப் நேரி 1595ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். 1622ஆம் ஆண்டு இவர் புனிதராக திருநிலைப்படுத்தப்பட்டார்.
இவருடைய சமகாலத்தவரான தூய பிரான்சிஸ் சவேரியார் இந்தியாவில் நற்செய்தி அறிவிக்கும் போது அங்கிருந்து இவர் அனுப்பும் மடல்களை படித்துவிட்டு தானும் கீழை நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து மறைசாட்சியாக உயிர் துறக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். ஆனால் அருள் தந்தை பெர்சியானோ ரோச என்பவரின் அறிவுறுத்தலின் பேரில் ரோமை நகரிலேயே நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். அதனால் இவர் ரோமை நகரின் இரண்டாவது திருத்தூதர் என்று அழைக்கப்படுகின்றார். தூய சவேரியர் மீது அதிகமான பற்றும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்ததனால் என்னவோ சவேரியார் புனிதர் பட்டம் பெற்ற அதே ஆண்டில் இவரும் பெற்றார். தூய பிலிப் நேரியின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் இவரை போன்று ஆர்வமுள்ள நற்செய்தி பணியாளராகவும் நாம் வாழும் இடத்தில் நம்முடைய சொல்லால் செயலால் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பிலிப் நேரி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.